வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று எழுத்தாளர் கல்கி அவர்களின் வீடு தேடும் படலம்ன்ற ஒரு நகைச்சுவை கதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. கல்கி அளவுக்கு எந்த ஒரு சின்ன சாதாரண ஒரு கதை கருவாக இருந்தால் கூட மிக நகைச்சுவையாக எழுதுறதுக்கு இன்ன வரைக்கும் கூட அந்த மாதிரியான எழுத்தாளர்கள் நம்மிடையே இல்லைன்னு தான் சொல்லணும். கதையை சொல்ல ஆரம்பிக்கட்டுமா? கடோத்கஜரான்றவர் திருவல்லிக்கேணியில் ஒரு ஒன்று குடித்தனத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமாக இருந்தார். அவருக்கு ஒன்பது பிள்ளைகள். ஒன்பது பிள்ளைகள் பிறந்த ஒரு பாடம் அவர் ரொம்ப சந்தோஷமாக அந்த குடித்தனத்தில் இருந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அந்த வீட்டுக்காரர் வந்து, இந்த வீட்டில் விற்க போகிறேன் வேற ஒரு காரணத்துக்காக, அதனால நீங்கள் வேறு வீடு பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டார். இது என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் கடோத்கஜராவுக்கு மனசுக்குள்ளார ஒரு சின்ன சந்தோஷம்தான். எத்தனை காலம்தான் இந்த கழும பிடிச்ச வீட்டிலே இருக்கிறது, ஒரு மாறுதல் வேண்டாமா? கண்டிப்பாக இவன் வீடை காலி பண்ண சொன்னது நமக்கும் நல்லது தான். எத்தனை வருஷம் ரொம்ப வருஷமாக இவனுக்கு வாடகை கொடுக்காம நாமம் போட்ட மாதிரி இனி புதுசாக போகிற ஒரு வீட்லேயும் வாடகை கொடுக்காம இன்னும் கொஞ்ச நாளைக்கு நாமம் போட்டுடலாம் அப்படின்னு மனசுக்குள்ளார சந்தோஷமாக தான் நினச்சிக்கிட்டாரு. வீடு பார்க்குறது அத்தனை சுலபம்னு அவர் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தது பின்னாடி தான் புரிஞ்சுது வீடு பார்க்குறதுன்றது எவ்வளோ பெரிய கஷ்டமான காரியம்னு. சென்னப்பட்டினத்தில் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்க்கை தொடங்கின போது எங்கே பார்த்தாலும் டூலெட்டு போர்டு தொங்கிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்து ஒரு மலையாளத்து நம்பூதிரி ஒரு தரம் சொன்னார், மதராஸில் உள்ள பணக்காரர்கள்லேயே டூலெட் துறை தான் பெரிய பணக்காரன். எந்த தெருவில் பார்த்தாலும் பத்துக்கு எட்டு வீட்டுக்கு குறையாம டூலெட் துறையின் போர்டு தொங்குது அப்படின்னா. அவனுக்கு டூலெட்டுன்றதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாமல் வீட்டுக்காரன் பேர் டூலெட் ஆக்கும்னு நினச்சிக்கிட்டான். எப்படி இருந்தாலும் இப்போ சென்னை நகரம் முழுதும் தேடி அலைஞ்சாலும் டூலெட் பலகை ஒன்றை கூட பார்க்க முடியல. யாரோ சொன்ன யோசனையை கேட்டுக்கிட்டு வீட்டு கட்டுப்பாடு அதிகாரியோட ஆஃபீஸை தேடி போனார். இப்போ மாதிரியெல்லாம் புரோக்கரோ இல்லை நேரடியாக வீட்டுக்காரரை பார்த்தோன்னா அந்த காலத்தில் வீடு வாடகைக்கு பிடிக்க முடியாது. இந்த காலியான வீடுகளை எல்லாம் ஒரு கணக்கு எடுத்து ஒரு ஆஃபீஸில் வச்சுருப்பாங்க. இவன் போய் நம்மளுக்கு வீடு வேணுங்கிறத சொன்னோன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட நம்மளுடைய வருமானம் எல்லாத்தையும் பார்த்து நம்மளால் அந்த வீட்டு வாடகை கொடுக்க முடியுமான்னு சமரசமாக பேசி வீடு கொடுப்பாங்க. அதுக்குன்னு ஒரு தனி ஆஃபீஸு, ஆஃபீஸர் எல்லாருமே அந்த இதில் இருப்பாங்க. அந்த ஆஃபீஸை தேடி கண்டுபிடிச்சி இவர் போய் சேர்ந்தார். அங்கே ஒரு ஆஃபீஸர் மாதிரி ஒருத்தர் மேஜை நாற்காலி போட்டுக்கிட்டு எதிர்த்தாப்புல நிறைய ஃபைல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தார். அவருடைய படோடோப தோரணையை பார்த்த கடோத்கஜர் ரொம்ப பயபக்தியோடு நின்றுட்டு, சார் நீங்கள் தான் வீட்டு கட்டுப்பாடு அதிகாரியா அப்படின்னு கேட்டார். ஆமாம் நான் தான், சொல்லுங்க.
அப்படின்னாரு. அவர் நாம் தான்னு சொல்லாமல் நாம் தான் நாம் தான்னு சொன்னார். இதை கேட்ட உடனே கடோத்கஜருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. தஞ்சாவூர் ஜில்லா மிராசுதார் ஒருத்தரோட மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்ச பண்ணக்காரன், எஜமா நம்ம சம்சாரத்துக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டானா. அந்த மாதிரியில் இருக்குது கதை இது. சார், எனக்கு வாடகைக்கு ஒரு வீடு தேவையாக இருக்குது, உங்களை கேட்டால் கிடைக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் கெஜெட்டட் ஆஃபீஸரா அல்லது நான் கெஜெட்டட் ஆஃபீஸரா அப்படின்னு கேட்டார் நாம் தான் பேர் வழி. நான் கெஜெட்டட் ஆஃபீஸரும் இல்லை, நான் கெஜெட்டட் ஆஃபீஸரும் இல்லை. இந்த சமயத்தில் எந்த விதமான வேலையும் எனக்கு கிடையாது. நீங்கள் பார்த்து ஏதோ ஒரு உத்தியோகம் எது போட்டு கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். நான் ஒரு பெரிய குடும்பி, ஒம்பது குழந்தைகளுக்கு தகப்பேன். அந்த ஆஃபீஸர் மாதிரி இருந்தவர் கோமா, விளையாடாதீங்க நீங்கள். ஐயோ, உங்கள்கிட்ட போய் நான் விளையாடுவேனா? விளையாட்டுக்கும் எனக்கும் காத தூரம். யாராவது விளையாட்டு ஒழிகன்னு ஒரு கழகம் ஆரம்பித்தாங்கன்னா அதில் மொத ஆளாக நான் தான் சேருவேன். கொஞ்சம் நிறுத்துறீங்களா? நீங்கள் கெஜெட்டட் ஆஃபீஸர் கிடையாது, அதனால உங்களுக்கு வீடு கிடைக்காது, போகலாம் அப்படின்னார். அப்படி சொல்லாதீங்க, நான் கெஜெட்டட் ஆஃபீஸருக்கும் மேலே. இதை கேட்ட உடனே அந்த நாம் தான் கொஞ்சம் பயமடைஞ்சு மேசை மேலே கிடந்த ஃபைலெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு, அப்படின்னா உட்காந்து பேசுங்களேன் அப்படின்னு ஒரு நாக்காளியை காட்டினார். கெஜெட்டட் ஆஃபீஸருக்கும் மேலேனா ஒருவேளை ஐசிஎஸ் உத்தியோகஸ்தரோ இல்லை ரெவென்யூ போர்டு மெம்பரோ? இல்லை, அதுக்கும் மேலே. ஹைகோர்ட் ஜட்ஜோ? இல்லை, அதுக்கும் மேலே. ஆண்டவனே, அப்படின்னா சட்டசபை அங்கத்தினரா? ம், இன்னும் கொஞ்சம் மேலே போங்க. எம்எல்சியா? இல்லை, இன்னும் மேலே. எம்எல்சியோட மாமனாரா இல்லை மைத்துனரா அல்லது சட்டகரா? கிடையாது, இன்னும் கொஞ்சம் மேலே போய் பாருங்களேன். மன்னிக்கணும், ஒருவேளை நீங்கள் மாகாண காங்கிரஸ் கமிட்டி அங்கத்தினரோ? ஆஹா, அதுவும் இல்லை. பின்ன யாரையா சாமி நீர்? உங்களுடைய சட்டசபை அங்கத்தினர்களையும் மந்திரிகளையும் உண்டாக்குனவன், உம்முடைய ஐசிஎஸ்காரர்களுக்கெல்லாம் மாசந்தோறும் சம்பளம் படி அளக்கிறவன், உமக்கும் கூடத்தான். அது யார் ஐயா நீங்கள்? இந்த தேசத்துக்கு ராஜா நான். சர்தார் படேல் அவர்களால் கூட அசைக்க முடியாத ராஜா. நாம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்னு பாரதியார் சொன்னாரே, அந்த மன்னரில் நான் ஒரு மன்னன், அதாவது இந்திய தேசத்து சுதந்திர பிரஜை. இதை கேட்ட உடனே அந்த நாம் மனிதர் கடகடன்னு சிரிச்சார். என்ன ஹாஸ்யத்தை கண்டு சிரிச்சாரோ தெரியல. ஓ, அப்படி போகுதா கதை? பாரதியார் பாட்டை நம்பிக்கிட்டு வந்திருக்கீங்களா நீங்கள்? உங்களுக்கு வீடெல்லாம் கிடைக்காது, ஆனால் உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் வேணால் கிடைக்கும். கீழ்ப்பாக்கத்துக்கும் பெரம்பூருக்கும் நடுவில் அந்த இடம் இருக்குது, லுனாட்டிக் ஆஸ்லம்னு பேர்.
அப்படின்னா அந்த இடத்துக்கு தான் ஒரு சீட்டு கொடுங்களேன். நான் இந்த ஆஃபீஸோட தலைமை அதிகாரியெல்லாம் கிடையாது, அதிகாரியோடைய அந்தரங்க காரியதரிசி. அதனால உத்தரவு அவர் கையெழுத்து இல்லாமல் நான் போட்டு கொடுக்க முடியாது. ஆஃபீஸர் ஒரு வாரம் லீவில் இருக்கார். அடுத்த வாரம் வந்து அவர்கிட்ட நேரடியாக விண்ணப்பம் போகணும். ரொம்ப ஏமாற்றத்தோட கடோத்கஜரா அங்கேருந்து கிளம்புனார். இன்னும் சில பேரை விசாரித்ததில் ஏதானும் ஒரு வீட்டு சொந்தக்காரர்கிட்ட போய் வீடு காலியாக இருக்குது, இவருக்கு கொடுக்குறதுக்கு சம்மதம்னு ஒரு சிட்டையில் எழுதிட்டு போய் காரியாலயத்தில் கொடுத்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் அவங்க ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொன்ன பிற்பாடு அந்த மாதிரி ஏதாவது வீடு காலியாக இருக்கான்னு சென்னப்பட்டினம் பூரா தேட ஆரம்பித்தார் கடோத்கஜராவ். தேனாம்பேட்டையில் ஒரு வீடு கொஞ்ச நாளாக காலியாக இருக்குன்னு கேள்விப்பட்டார். அந்த வீட்டை பார்த்துட்டு வீட்டுக்காரனையும் கேட்டுட்டு வரலான்னு கிளம்புனார். அன்னைக்குன்னு பார்த்து சகுனம் அவ்வளவு சரியாக இருக்குன்னு சொல்ல முடியலை. ஆனால் அவர் இந்த சகுனத்தை ஜோசியத்தையோ இதெல்லாம் நம்புகிற ஆள் கிடையாது. தேனாம்பேட்டையில் செல்லா காசு செட்டியார் சந்தில் எழுபத்தி ஏழாம் நம்பர் வீடு பூட்டி கிடந்துச்சு. ரொம்ப காலமாக அதில் யாரும் குடியிருக்கலைன்னு தெளிவாக தெரிஞ்சுது. அந்த வீட்டு சொந்தக்காரர் எங்கே இருக்காருன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை கேட்டபோது அவங்க வீட்டு சொந்தக்காரரோட விலாசத்தை சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு குடி வந்தவங்க யாரும் ரெண்டு நாளைக்கு மேலே இருந்ததில்லைன்னு கூடுதல் தகவலையும் தெரிவித்தாங்க. என்ன காரணம்னு கேட்டதுக்கு முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டு ராத்திரியில் அந்த வீட்டில் பேய்கள் நடமாடுறதா கேள்விப்பட்டோன்னு சொன்னாங்க. இவ்வளவுதானே, என்ன கண்டா பேயெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு கடோத்கஜரா சொல்லிட்டு வீட்டு சொந்தக்கார்ட்ட போய் வாடகைக்கு வீடு வேணும்னு சொல்லிட்டு வீட்டு சாவியை தரும்படியும் கேட்டார். எத்தனையோ பேர் இந்த மாதிரி வந்து வீட்டு சாவியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க. மறுநாளே சாவி திரும்பி வந்துடும். நீங்களும் அப்படி தான் செய்ய போறீர், என்னத்துக்கு வீண் சிரமம் அப்படின்னா வீட்டுக்காரன். எத்தனை நாளாக அந்த வீடு காலியாக இருக்குன்னு கேட்டார். நாள் கணக்கு சொல்ல முடியாது, மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு. என்ன வாடகை கேட்குறீங்க? இந்த மாதிரி வீட்டுக்கு இப்போ இருக்கிற வீடு கிராக்கியில் முந்நூறுரூபா வாடகை வரும். எனக்கு இந்த பட்டணத்தில் ஆறு வீடு இருக்குது. இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு வரையில் வாடகை வாங்குறேன். இந்த வீட்டை நீங்கள் நிஜமாகவே எடுத்துக்கிறதா இருந்தால் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். சரி, இப்போவே ஒரு மாத வாடகையை அட்வான்ஸாக தர்றேன், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார் ராயர். அது எப்படி முடியும்? வீட்டு கண்ட்ரோல் அதிகாரி உத்தரவு போட்டால் இல்லையா நான் வீட்டை அட்வான்ஸை வாங்கிக்க முடியும்? சரி, வீட்டை எனக்கு வாடகைக்கு கொடுக்க உனக்கு சம்மதம்னு எழுதி கொடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் பாருங்க, பேச்செல்லாம் மாறக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த வீட்டில் இருந்து பார்த்துருங்க, அப்புறம் என் பேரில் புகார் சொல்ல வேண்டாம். வீட்டில் பேய் இருக்கிறத பற்றி தானே சொல்கிறீங்க? ஆமாம், ஊரில் இருக்கவங்களுக்கு வேற என்ன வேலை, இப்படி ஏதாவது கதை கட்டி விடுவாங்க. அதனால பல வருஷமாக எனக்கு வாடகை நஷ்டம். நீங்கள் வீட்டை எடுத்துக்கிறதா இருந்தா இருந்தான்ற பேச்சே கிடையாது, நான் எடுத்துக்கிறேன். சாவி எப்படி கொண்டாங்க? பேய்க்கு மாச்சு எனக்கு மாச்சு, ஒரு கை பார்த்துடுறேன். சாவியை வாங்கிக்கிட்டு கடோத்கஜராவ் புறப்பட்டார். அன்னைக்கு ராத்திரியே விஷயத்தை கீறி பார்த்து முடிவு பட்டு கட்டிடுறதுன்னு தீர்மானிச்சார். திருவல்லிக்கேணியில் அவரோட வீட்டுக்கு அடுத்த வீட்டில் இருக்கவர் மூலம் ஃபோன் மூலம் செய்தியை சொல்லி அனுப்புனார். தான் தான் ஃப்ரெண்டு வீட்டில் ரெண்டு நாள் தங்க போகிறதாகவும் ரெண்டு நாள் கழித்து வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக திறக்கப்படாத பூட்டை திறந்துக்கிட்டு கடோத்கஜராவ் அந்த பேய் வாழ்கிற வீட்டுக்குள்ளர போனார்.
விளக்கு போட்ட உடனே சில அறைகளில் பல்பு கலட்டப்பட்டிருந்துச்சு, சில அறைகளில் எரிஞ்சிச்சு. வாசக்கதவை தா சாத்தி தாழ்பால் போட்டு கொல்லக்கதவு தாழ்பாலையும் போட்டிருப்பதையும் பார்த்துக்கிட்டு வந்தார். மச்சு மேலே ஏறி பார்த்தார். அங்கே ஒரு அவர் பார்த்த விஷயம் ஒன்று ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா கீழே இருந்தது போல் மேல் மாடியில் அவ்வளவு குப்பையாக இல்லை. சமீபத்தில் தான் பெருக்கி சுத்தம் செய்ய பண்ண மாதிரி தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, மனுஷங்க நடமாடினதுக்கான அறிகுறிகளும் இருந்தது. மனுஷருடைய நடமாட்டம்தான்றதுல எந்த சந்தேகமும் அவருக்கு இல்லை. பேய்க்கு கால் கிடையாது. இருந்தாலும் அந்த காலடி தான் தரையில் படாதே. கடோத்கஜரை சுற்றி பார்த்துட்டு வரும்போது மச்சுப்படிகளுக்கு பக்கத்தில் வெளிப்புறமாக திறக்கிற கதவு ஒன்று இருக்கிறத பார்த்தார். அதுக்கு உட்புறத்தில் தாள் இல்லை. அதாவது இருந்த தாளை யாரோ கழட்டி இருக்காங்க. இதுவும் கொஞ்சம் விசித்திரமாக இருந்துச்சு. சில சில சந்தேகங்கள் அவருக்கு உண்டாச்சு. எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு ராத்திரி இந்த வீட்டில் முழிச்சிருந்து பாத்திர வேண்டியதான்னு தீர்மானிச்சார். மின்சாரத்தை எல்லாம் அணைச்சிட்டு குளிருக்கு அடக்கமான ஒரு அறைக்கு வந்து சேர்ந்தார். நல்ல வேளையாக அங்கே ஒரு பழங்காலத்து கட்டில் கிடந்தது. அதில் துணியை விரித்து படுத்தார். மறுபடியும் ஏதோ தோணவே அறையினுடைய கதவை தாளிட்டுட்டு வந்து படுத்தார். ராத்திரி முழுவதும் தூங்கக்கூடாதுன்னு சங்கல்பம் பண்ணிக்கிட்டாரு. கண்ணை மூடுறதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. பக்கத்து வீட்டு கடிகாரம் ஒன்றில் பதினோரு மணி பன்னெண்டு மணின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது. தூக்கம் போகாமல் முழிச்சுக்கிட்டே இருந்தார். பன்னெண்டு மணி அடித்த பிற்பாடு கொஞ்ச நேரம் கண்ணை சுற்றுறது மாதிரி ஒரு தூக்கம் வந்துச்சு. தூங்கிடக்கூடாதுன்னு கட்டிலில் எந்திரிச்சு உட்காந்தாரு. உட்கார்ந்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கடோத்கஜராவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அந்த ரூமுக்கு வெளியே எங்கேயோ ஜலக்கு ஜலக்குன்னு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் கிட்டத்தட்ட பக்கத்தில் வர்றது மாதிரி தெரிஞ்சிச்சு. அவர் பயப்பில்லை. ஆனாலும் அவருடைய மான மார்பு மட்டும் பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிச்சு. அந்த அறை வாசலில் வந்த ஜலக்கு சத்தம் என்னவோ நின்று போச்சு. ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் அறையினுடைய கதவை யாரோ இரும்பு கம்பியில் தட்டுறது மாதிரி கேட்டுச்சு. யார் அது அப்படின்னார். நீ யாரு? கம்மலான ஒரு குரல். நான் இந்த வீட்டை வாடகைக்கு வாங்கிட்டு குடி வர போகிறேன், நீ யாரு அப்படின்னார். உனக்கு முன்னால் நான் குடி வந்தவன், இங்கே இடமில்லை, போயிடு அப்படின்ச்சு. வீட்டு வாடகை அதிகாரிகிட்ட அனுமதி வாங்கியிருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டார் கடோத்கஜர். இல்லை. அப்படின்னா ரெண்டு பேரும் விண்ணப்பம் போடுவோம், யாருக்கு கிடைக்குதோ அவங்க இருக்கலாம். அதெல்லாம் முடியாது, உடனே ஓடி போயிடு. மறுபடியும் அந்த சலக் சத்தம் கேட்டுச்சு. நீ யார் என்னைய போக சொல்கிறதுக்கு? கதவை திறந்து பாரு, தெரிஞ்சுக்குவ. கதவை திறக்காட்டி கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே வந்து உன்னை விழுங்கிடுவேன். ஓஹோ அப்படியா, யார் யாரை விழுங்குறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கத கதவை திறந்தவருக்கு எதிர்பார்த்தது மாதிரியே ஒரு பேய் வாசல்ல நின்றுட்டு இருந்தது. மியூசியத்தில் நம்ம பாப்பாமே எலும்பு கூடுக்கு போர்வை போத்துனாப்புல அது போத்திக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இவர் கொஞ்சம் கூட பயப்படாம, நீ யாருன்னு எனக்கு தெரியும், மியூசியத்துலேருந்து தப்பிச்சு வந்த எலும்பு கூடு அப்படின்னோடனே, இரு இரு, நீ என்னை பார்த்து பயப்படல இல்லை, எங்கள் அண்ணனை வர சொல்கிறேன் அப்படின்ட்டு ஓடுச்சு அந்த பேய். அடுத்து இன்னொரு பேய் வந்துச்சு. இப்படி வரிசையாக ஒரு நாலஞ்சு பேய்கள் வந்து கடைசியாக கூட்டமாக பத்து பேய்கள் வந்துச்சுங்க. வந்து இவன் அப்படி நெருக்கி தள்ளுற மாதிரி வந்தது. திடுதிப்புன்னு கட்டிலேருந்து தொப்புன்னு கீழே விழுந்தான். ஐயையோ, தூங்கக்கூடாதுன்னு மல்லு கட்டி நம்ம கண்ணு முழிச்சுக்கிட்டு இருந்தோம், இருந்தாலும் எப்படியோ தூங்கி போய் நடந்தது பூரா கனவா அப்படின்னு கண்ணை தேய்ச்சிக்கிட்டு எந்திரிச்சு உட்காந்தாரு. அப்போ பயப்படாமல் கதவை திறந்தாரு.
அப்போ ஒரு மாடியில் ஒரு ரூம்லேருந்து சத்தம் வர்ற சத்தம் கேட்டுது. மெதுவாக எந்த மாரி அந்த சத்தம் வர்ற அறைக்கு பக்கத்தில் போய் நின்று பார்த்தார். ஜன்னல் கதவு ஒன்று திறந்துருந்துச்சு. உள்ளே எட்டி பார்த்தார். அஞ்சாறு ஆசாமி உட்காந்து பணம் வச்சு சீட்டாடிக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளி பணத்தை அங்கேயும் இங்கேயும் நகர்த்திய சத்தம் தான் அவர் கேட்ட சத்தம். இந்த மாதிரி ஒரு வினோதமான கனவை உண்டாக்குன ஓசையும் அதுதான் போல. கடோத்கஜராவ் அடி மேலே அடி வச்சு திறந்திருந்த வாசப்படி வழியாக வெளியே போனார். தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி போனார். ஒரு போலீஸ்காரர் வந்து கதவை திறந்தார், கண்ணை தொடச்சிக்கிட்டே. அங்கே ஒரு வீட்டில் சூதாட்டம் நடக்குது, உடனே வந்தீங்கன்னா குற்றவாளியை கையோட பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னார் ராயர். உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு போலீஸ்காரர் கேட்டார். வாடகைக்கு அந்த வீட்டை பேசியிருக்கேன், அந்த ராத்திரி வீட்டில் படுத்து பார்ப்போன்னு படுத்திருந்தேன். எந்த வீட்டில்? வீதியையும் வீட்டு நம்பரையும் கடோத்கஜராவ் சொன்னதும் ஐயோன்னு கூச்சல் போட்டுட்டு போலீஸ்காரர் கதவை சாத்திக்கிட்டார். தம்மளை பேயின்னு நினச்சவர் பயந்துட்டாருன்னு ராயருக்கு தெரிஞ்சு போச்சு. அவருக்கு இன்னொரு யோசனை வந்துச்சு. திரும்பவும் அந்த வீட்டுக்கே போனார். திறந்திருந்த கதவு வழியே உள்ளே போனார். ஓ இன்னு ஒரு கூச்சல் போட்டுக்கிட்டே ஈன்னு ஒரு கூச்சல் போட்டார். சீட்டாடின ரூம்ல இருந்து ஒரே குழப்பமான குரல் வந்துச்சு. மறுபடியும் ராயர் கிரீச்சுன்னும் ஐயனும் கத்துனார். கனவுல பேய்கள் போட்ட சத்தத்தை எல்லாம் இவரும் போட்டார். மாடிப்படியில ரெண்டு முறை தடதடன்னு ஏறி இறங்கினார். சீட்டாட்ட அரை கதவு திறந்துச்சு. சீட்டாடியவங்க வெளியே வர தொடங்கினாங்க. மச்சுப்படியில பத்து அடிக்கு மேல கடோத்கஜரா நின்றுக்கிட்டாரு. தன்னோட கருப்பு கம்பளி எடுத்து தலை முதல் கால் வரை போட்டு மறைச்சிக்கிட்டு நின்னார். அறையிலேருந்து வந்தவங்கள ஒருத்தன் அந்த உருவத்தை பார்த்தான். அதோன்னு அவன் கத்தவும் எல்லாரும் அந்த உருவத்தை பார்த்து பயந்து அடிச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. அவசரத்தில் கொஞ்சம் ரூபாய்களை கூட கொஞ்சம் இறச்சி விட்டுட்டு போனாங்க. மறுநாள் காலையில் கடோத்கஜராவ் அந்த வீட்டுக்காரர்கிட்ட போய் வீட்டை கட்டாயம் வாடகைக்கு எடுத்துக்கிறதா சொல்லிட்டு போனார். வீட்டு கண்ட்ரோல் அதிகாரி லீவு முடிஞ்சு காரியாலயத்துக்கு வந்ததா தெரிஞ்சுது. அவரை போய் பார்த்தார். எல்லா விவரமும் சொன்னார். அதிகாரி அவரை பார்த்து, வீடு ரொம்ப பெருசா சௌரியமானதா அப்படின்னு கேட்டார். ஆமாம், பெரிய வீடு தான், ரொம்பவும் வசதியானது. நியாயமாக அந்த வீட்டுக்கு என்ன வாடகை கொடுக்கலாம்? மாதம் இரநூறுவா கண்ணை மூடிட்டு கொடுக்கலாம். வீட்டு செட்டியார் என்ன வாடகை கேட்குறார்? தொண்ணூறுரூவாய்க்கு தர்றதா சொல்கிறார். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் குறைக்கவும் சம்மதிக்கலாம் இல்லையா? அதுவும் சாத்தியம்தான். சரி, நீர் போகலாம், தீர விசாரித்து உத்தரவு போடப்படும். மறுநாள் ராயர் வீட்டு செட்டியாரை போய் கேட்கலான்னு போனார். வழியில் மேற்படி வீட்டை சுண்ணாம்பு அடித்து சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து வியப்பானார். செட்டியாரை போய் பார்த்தப்ப தான் விஷயம் தெரிஞ்சது. வீட்டு வாடகை உத்தியோகஸ்தர் மிஸ்டர் பேயாழ்வார் நாயுடுகாரு மேற்படி வீட்டை அறுபது ரூபா வாடகைக்கு தாமே எடுத்துக்கிட்டாராம். அந்த வீட்டுக்கு குடி வந்தவரின் பெயர் பொருத்தம் ஸ்ரீ கடோத்கஜராவுக்கு மிக திருப்தி அளிச்சிச்சு. அதோட இன்னொரு ஆறுதலும் அடைஞ்சார். மிஸ்டர் பேயாழ்வார் நாயுடுவும் தம்மை போல பெரிய குடும்பிதான்னு தெரிய வந்தது. ராயரை காட்டிலும் நாயுடுக்கு மூணு குழந்தைகள் அதிகம், மொத்தம் ஒரு டசன். புது வீட்டில் அம்மனிதர் குடியும் குடுத்தனமா நன்னா இருக்கட்டும், குடும்பத்தை மேலும் பெருக்கிக்கட்டும் என்று ராயர் மனதுக்குள்ளர ஆசீர்வதித்தார். கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு கல்கி அவர்கள். தனக்கு வீடு பார்க்க போய் அந்த அதிகாரி தான் பார்த்த வீட்டை எடுத்துக்கிட்டாருன்னு கொஞ்சம் கூட ஒரு வருத்தமோ மனக்கிலேசமோ அடையாமல் அவங்க நல்லா இருக்கட்டும்ன்ற நினப்பு உள்ளதோட இந்த கதை முடியுது. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.